Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் மத்திய அரசு ஊழியர்களின் எட்டாவது சம்பள கமிஷன் மற்றும் பதினேழு மாத நிலுவைத் தொகை குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எட்டாவது சம்பள கமிஷனானது விரைவில் அமலாக போகிறது. இது அமலாகும் போது சம்பளம் இரட்டிப்பாகிறதோடு மட்டும் இல்லாமல் பதினேழு மாத நிலுவைத் தொகையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பள கமிஷன் பரிந்துரைகள் அடிப்படையில் தான் ஊதியம் வழங்கப்படுகிறது. அதே போல் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய ஓய்வூதிய தொகையும் இந்த ஊதிய குழுவின் பரிந்துரை அடிப்படையில் தான் நிர்ணயம் செய்யப்படுகிறது. இந்தியாவில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான சம்பளம், ஓய்வூதியம் மற்றும் சலுகைகள் திருத்தங்களை மதிப்பாய்வு செய்து பரிந்துரைக்கும் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட ஓர் அமைப்பே சம்பள கமிஷன். இது பொருளாதார நிலைமை மற்றும் பணவீக்கத்தின் அடிப்படையில் விகிதங்களை மாற்றி அமைக்கிறது. தற்போது ஏழாவது சம்பள கமிஷன் அடிப்படையில் தான் மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் எட்டாவது சம்பள கமிஷன் நடைமுறைக்கு வரும் என தகவல்கள் வெளியாகி இருந்தன. இதற்கிடையே ஏழாவது சம்பள குழுவின் பதவிக்காலமானது டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடன் முடிவடைகிறது. எந்த ஒரு சம்பள குழுவும் அமைத்தவுடன் அதன் அறிக்கையை சமர்ப்பிக்க பதினெட்டிலிருந்து இருபத்தி நாலு மாதங்கள் எடுக்கும் மற்றும் இறுதி அறிக்கையை முடிவு செய்ய ஆ மூன்றிலிருந்து ஒம்பது மாதங்கள் ஆகும். அந்த வகையில் இது போன்ற காலக்கெடு பின்பற்றப்பட்டால் எட்டாவது சம்பள குழுவின் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் தயாராகிவிடும். இருப்பினும் பரிந்துரைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பின்னோக்கி செயல்படுத்தப்பட்டால் மத்திய அரசு ஊழியர்கள் சுமார் பதினேழு மாத ஊதிய நிலுவைத் தொகையும் பெற முடியும். அடிப்படை சம்பளமானது பதினெட்டாயிரத்திலிருந்து முப்பதாயிரமாக உயரக்கூடும். இதனால் மில்லியன் கணக்கான சம்பளதாரர்கள் மற்றும் ஓய்வூதியம் பெறுவோர் பயனடைய முடியும்.